கோவில் கருவறை இருட்டாக இருக்க காரணம் என்ன? நிச்சயம் இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். இதில் நாம மூன்று விதமான முறையில் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக ஆன்மீக மற்றும் தத்துவார்த்த காரணங்கள், இரண்டாவதாக உளவியல் மற்றும் அனுபவபூர்வமான காரணங்கள், மூன்றாவதாக பாரம்பரிய மற்றும் நடைமுறை காரணங்கள். இப்போது நாம் முதலில் காணவிருப்பது ஆன்மீக மற்றும் தத்துவார்த்த காரணங்கள். கர்ப்பகிருகம் அல்லது கோவில் கருவறை. இது தாய்மை மற்றும் தோற்றத்தை பிரதிபலிக்கிறது. கோவிலின் கருவறை ஒரு தாயின் கருப்பையை போன்றது. ஒரு குழந்தை கருப்பையில் இருளில் பாதுகாப்பாக இருப்பது போல பக்தர்களும் கருவறையின் இருளில் இறைவனுடன் ஆழ்ந்த தொடர்பை உணர்கிறார்கள். வெளி உலகத்தின் பிரகாசமான வண்ணங்களும் சட்டங்களும் இல்லாததால் ஒருவரின் கவனம் முழுமையாக கடவுள் மீதும் உள்முகமாகவும் திரும்புகிறது. இது இறைவன் அனைத்து படைப்புகளின் தோற்றமாகவும் ஆதாரமாகவும் இருப்பதை குறிக்கிறது. இதில் பரம்பொருளின் அருவ நிலை குறித்தும் பேசப்படுகிறது. இந்து தத்துவத்தின்படி பரம்பொருள் உருவம் அற்றது, எல்லையற்றது மற்றும் அனைத்து வரையறைகளுக்கும் அப்பாற்பட்டது. வெளிச்சம் ஒரு குறிப்பிட்ட உருவத்தையோ வடிவத்தையோ அல்லது எல்லைகளையோ காட்டுகிறது. ஆனால் கருவறையின் இருள் தெய்வம் எந்த உருவத்திற்கும் நிறத்திற்கும் மற்றும் எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டது என்பதை உணர்த்துகிறது. இது கடவுளின் அளப்பரிய தன்மையையும் புரிந்து கொள்ள முடியாத மகத்துவத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. இப்போது நாம் ஞானத்தின் ஒளி, அதாவது கருவறையில் பொதுவாக மின் விளக்குகள் இருக்காது. எண்ணெய் விளக்குகள் அல்லது அகல் விளக்குகள் மட்டுமே ஏற்றப்படும். இந்த விளக்குகளின் ஒளி மட்டுமே இறைவனை காண உதவுகிறது. இது ஆன்மீக ஞானம் அல்லது அறிவின் ஒளி இல்லாமல் நாம் இறைவனை முழுமையாக புரிந்து கொள்ளவோ தரிசிக்கவோ முடியாது என்பதை குறிக்கிறது. இருள் அறியாமையையும் ஒளி ஞானத்தையும் குறிக்கிறது. நாம் ஞான ஒளியை தேடினால் மட்டுமே கடவுளை அடைய முடியும் என்பதை இது உணர்த்துகிறது. மேலும் நாம் அக இருள் நீங்கி அக ஒளியை அடைய இது உதவும். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் அக இருளை, அதாவது அறியாமை, ஆணவம், கவலைகள் நீக்கி அக ஒளியான ஞானம், அமைதி, தெய்வீக உணர்வை அடைய வேண்டும் என்பதையும் கருவறையின் இருள் குறிக்கிறது. வெளிச்சமுள்ள இடத்தில் நாம் உலகை அறிகிறோம். இருட்டில் நமது கவனம் அகமுகமாக திரும்பி நம்மையே நாம் அறிய உதவுகிறது. மேலும் புலனடக்கமும் தியானமும் சாத்தியமாகும். வெளிச்சம் குறைவாக இருக்கும்போது நம் கண்களின் வேலை குறைந்து மற்ற புலன்கள் கூர்மை அடைகின்றன. இது மனதை எளிதில் உள்முகமாக திருப்பி பக்தியிலும் தியானத்திலும் அதிக கவனம் செலுத்த உதவுகிறது. இது ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்திற்கும் இறைவனுடன் தனிப்பட்ட உணர்வு பூர்வமான தொடர்பிற்கும் வழிவகுக்கிறது. இப்போது நாம் இரண்டாவது விஷயமான உளவியல் மற்றும் அனுபவபூர்வமான காரணங்கள் பற்றி காணப்போகிறோம். மர்மம் மற்றும் பக்தி உணர்வை அதிகரிக்க செய்யும். மங்கலான ஒளி அல்லது இருள் ஒரு மர்மமான மற்றும் அமானுஷ்யமான சூழலை உருவாக்குகிறது. இது பக்தர்களிடையே ஒருவித மரியாதையையும் பயபக்தியையும் பக்தி உணர்வையும் அதிகரிக்கிறது. தெய்வீகத்தின் மகத்துவத்தை முழுமையாக உணர இது உதவுகிறது. வெளி உலகின் கவனச்சிதறல்களை தவிர்க்க உதவும். அதாவது வெளிச்சம் அதிகமானால் கருவறையின் சுவர்கள், சிற்பங்கள் மற்றும் பிற அலங்காரங்கள் கண்களுக்கு புலப்படும். இது பக்தர்களின் கவனத்தை சிதைக்கக்கூடும். இருள் இந்த வெளிப்புற கவனச்சிதறல்களை குறைத்து பக்தர் முழுமையாக இறைவனின் திருவுருவத்தின் மீதும் வழிபாட்டின் மீதும் கவனம் செலுத்த உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிறிய திருவுருவத்தை பெரிதாக்கி காட்டும். சில கோவில்களில் மூலவர் திருமேனி சிறியதாக இருக்கலாம். இருட்டில் வெளிச்சம் ஒரு குறிப்பிட்ட இடத்தின் மீது படும்போது அந்த திருவுருவம் பெரிதாகவும் கம்பீரமாகவும் தோன்றுகிறது. இது பக்தர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான அனுபவத்தை தருகிறது. நாம் மூன்றாவதாக காணவிருப்பது பாரம்பரிய மற்றும் நடைமுறை காரணங்கள். இதில் பழங்கால மரபுகள் பற்றி அறியலாம். முற்காலத்தில் மின்சார வசதி இல்லாததால் கோவில்களில் அகல் விளக்குகள் மட்டுமே பிரதான ஒளியாக பயன்படுத்தப்பட்டன. இதுவே பாரம்பரியமாக தொடர்ந்து வரும் ஒரு நடைமுறையாகும். சிலைகளின் பாதுகாப்பிற்கு உதவின. சில பழங்கால சிலைகள், குறிப்பாக மரத்தாலான அல்லது எளிதில் சேதமடையக்கூடியவை, அதிக வெளிச்சத்தால் நிறம் மங்கவோ விரிசல் அடையவோ வாய்ப்புள்ளது. இருள் அவற்றின் பாதுகாப்பிற்கு ஒரு வகையில் உதவுகிறது. சுருக்கமாக, கோவில் கருவறையின் இருள் என்பது வெறும் மின்விளக்கு இல்லாத நிலை மட்டுமல்ல. இது பக்தர்களை ஆழ்ந்த ஆன்மீக நிலைக்கு அழைத்துச் செல்லவும், தெய்வீகத்தின் எல்லையற்ற தன்மையை உணர்த்தவும், ஞான ஒளியின் முக்கியத்துவத்தை உணர்த்தவும் வடிவமைக்கப்பட்ட ஒரு குறியீட்டு மற்றும் நடைமுறை அம்சமாகும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செய்யவும். நன்றி.